ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு குட்டி வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Skin brightening face pack include பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு யூஸ்லேயே நல்ல ரிசல்ட்டை இது கொடுக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிபி இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக அஜியோவிலேருந்து ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன், அதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்ந்த ஒரு சின்ன வீடியோ தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறை சொல்கிறவங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. இதை வந்து நான் நிறைய என்னோடய லைஃப்பில் நிறைய இடங்கள்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. கொஞ்ச நாளைக்கு முந்தி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நான் வெயிட் போட்டிருந்தேன். பார்க்குறவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெயிட் போட்டுட்டேன் என்னாச்சு, வெயிட் போட்டுட்டேன் வெயிட் போட்டுட்டேன் அப்படின்னே சொன்னாங்க. ஓகே, நம்ம ரொம்ப வெயிட் போட்டோம் போல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்ணி நான் பழைய வெயிட்டுக்கு வந்துட்டேன். இப்போ என்ன பார்க்குறவங்க, ஏன் திடீர்னு வெயிட் கம்மி ஆகிட்டா, என்னாச்சு, உடம்புக்கு ஏதாவது ப்ராப்ளமா, டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, குறை கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிச்சிட்டே தான் இருப்பாங்க, நமக்கு ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு இது அஃபெக்ட் பண்ணலை, ஏன்னா நான் விருப்பப்பட்டு தான் நான் வெயிட் வந்து ரெடியூஸ் பண்ணேன். ஸோ அதனால் எனக்கு இது வந்து அஃபெக்ட் பண்ணலை. நீங்களும் வந்து எது பண்ணுறதுனாலும் உங்களுக்காக பண்ணுங்கள். மற்றவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக உங்கள் வாழ்க்கையில் எதையுமே சேஞ்ச் பண்ணிக்காதீங்க. நம்மள நிறைய பேருக்கு பாவக்காய் பிடிக்கவே செய்யாது. பட் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும், அது வேறு விஷயம். ஆனால் பிடிக்காதவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். அது பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து தக்காளி பழம் நல்லா மசீர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலா பொடியோட பச்சை வாசனை போன அப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை இதில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய பாவக்காய் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை லைட்டாக அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாவக்காய் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். பாவக்காய் வெந்ததும் எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த புளியோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். ஃபைனலாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ டேஸ்டியான பாவக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறப்ப நான் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு ஃபேஸ் பேக் பார்த்துடலாம். நம்ம ஸ்கின்னில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த ஃபேஸ் பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட் உங்களுக்கு உருளைக்கிழங்கு தேவை. அதை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம், இல்லைனா மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். அதோட ஜூஸ் தான் உங்களுக்கு தேவை. நான் வந்து அதை துருவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு அதோட சாறு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதோட காஃபி பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்கணும். என்கிட்ட பொடியாக இல்லை, அது வந்து கெட்டி பிடிச்சிருச்சு. நான் பரவாயில்ல, இதை நம்ம வந்து பாயில் பண்ண தான் போகிறோம், அப்போ இது வந்து கரைஞ்சிரும், அதனால் அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இதோட மெயின் இன்க்ரீடியண்ட் ராகி மாவு ஒன்றரை ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இதை வந்து நம்ம பாயில் பண்ணி நம்ம கஞ்சியெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லையா ராகியில், அந்த மாதிரி பண்ணணும். நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரத்தில் இது ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. நல்லா இந்த மாதிரி கெட்டியானதும் ஆஃப் பண்ணி வச்சு அதை கூல் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிரட்டும். இப்போ எப்படி ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சிலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கலக்கிறதுக்காக நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம், லெமன் எடுத்துக்கலாம், அப்புறம் இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். எது வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ரோஸ் வாட்டர் கூட எடுத்துக்கலாம். உங்கள் ஸ்கின் டைப்புக்கு எது ஒத்து வருமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும், ஸ்கின்னை வந்து சாஃப்டன் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து நிறைய பிம்பிள்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தயிர் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு எது ஒத்து போகுமோ அந்த இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படின்னா ரோஸ் வாட்டரோ இல்லை தண்ணியோ கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபேஸில் ஒரு திக்காட்டு அப்ளை பண்ணிக்கணும். ஒரு திக் லேயராட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். வீக்லி டூ டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட் யூஸ்லேயே நல்ல ரிசல்ட் தெரியும். எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஃபேஸ் பேக்கில் இதுவும் ஒன்று. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து ஒன்று இன்க்ளூட் பண்ணியிருப்பேன், அதுவுமே நல்லா ஒர்க் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஜியோலேருந்து ஒரு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே குர்த்தி வாங்கிட்டு இருந்தேன்னா ஒரு சேஞ்சுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குவோம், எப்போ பார்த்தாலும் குர்த்தி போட்டுட்டு இருந்தோம்னா போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சரி உங்களோடய ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ட்ரெஸ்ஸோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான். நான் போட்டால் நல்ல ஒரு ஸ்டைலிஷ் லுக் வந்து உங்களுக்கு கிடைக்குது. இதோட பிராண்ட் வந்து ஃபிக்கு. நான் வந்து எஸ் சைஸ் வந்து பிக் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து எஸ் கரெக்டாக இருக்கும். முன்னாடியெல்லாம் எம் வாங்கிட்டு நான் வந்து ஆல்ட்ரு பண்ணுவேன். இப்போல்லாம் எஸ்ஸே வாங்கிறது கரெக்டாக இருக்குது. நெக்கில் வந்து ஒரு த்ரெட்டு மாதிரி வரும், அந்த டீட்டெயிலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை மாதிரி நெக்கை சுற்றிலும் ஒரு டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஹிப்பில் ஒரு எலாஸ்டிக் வரும், அதே மாதிரி கையிலையும் ஒரு எலாஸ்டிக் வரும். கீழே வந்து இந்த மாதிரி ஃப்ரில்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த ட்ரெஸ்ஸோட ஓவர் வியூ. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.